போடா, எங்களுக்குள்ளே 1000 இருக்கும் போடா.
எஜமா என்ன கேட்டா?
எங்களுக்குள்ளே 1000 இருக்கும் போடா.
ஒரு 500 கூட எஜமா.
எவ்வளோ?
500.
பாவிடே, 500 வந்தா என்ன தலைக்கு தாண்டா ஆடுவேன்.
என்ன? ஆ எவ்வளோ?
பங்கு போட்டு வச்சுக்கிறாங்க. 429 ரூபா பங்கு போட்டு வச்சுக்கிறாங்க.
இவ்வளோ 2 வருஷம். ஆ ஆ
ஆடா, 429 ரூபா பங்கு போட்டு வச்சுக்கிறாங்க.
ஆ
வர்றதே அதான் 200 ரூபாய் சீட்டுக்கு போகுது, 200 ரூபாய் கையில வருது.
ஆ ஆ
இங்கிருந்து போக சொல்லவே தனி சார்ஜ் மாதிரி வீட்டுக்கு போனா போட்டுச்சு தொட மாட்டாங்க. போடா
போடா.
வந்துக்க வந்து போச்சு.
இப்ப என் பொண்டாட்டி தொடர்பு அடிக்கிட்டு ஊருக்காரு யாருன்னா கேட்டாங்களா?
அதான்
மரியாதை கேட்டு உனக்கு ஏமா போட்டா அஜித் குமார் போட்டா
போடா.
போடா.
நீ என்ன பண்ண போறியோ?
அத்தா.
குச்சிக்கிட்டு எங்க அது அந்த வேலை வேணா பொண்டாட்டி முடிக்க அவன் வந்து நின்னா நாடகம் நின்று போச்சு. என்ன
என்ன
அது வாய வச்சு நம்மளுக்கு ரப்பா
அதானியா நீ அதான் சொல்றிய?
டேய், உன்னை யாரா கூப்பிட்டாங்க? மூதேவி.
என்ன?
டேய், ராஜா.
ஓ யார் இவரம்மா?
டேய், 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 சாம்பல் கண்ணா, கண்ணு நல்லா திறந்து பார்.
என்ன என்ன என்ன
பத்திரம் வச்சோம்.
இதோ நிக்கிறாரு பாருடா, என் ராஜா.
டேய்
யார் இவரா?
ஆமாண்டா. டேய், டேய்.
ஓ இவரு போய் ஒரு ராஜான்னு சொல்றிய? இல்ல பேர் மொத்தம் அத்தா கல்யாணம் பண்ண வந்தா இவரு தள்ளு தெரியா?
டேய், எங்க இருவருக்கும் பேரு போறது பார்த்தாலும் திருமணமே நடந்தது.
இல்லம்மா மூஞ்சி நல்லா கிட்ட வந்தாளுங்க.
என்னடா அவருக்கு?
அது ஓலுக்கு கல்ல, அது நல்லா நடக்கணும் இப்படி நடக்கலாமா? அதான்
வாடா அப்படியே வாடாங்க. யாரா கேட்டது?
என்ன
டேய், யார் கேட்டது உன்னை? டேய், அடா ஐயோ கேப்பாடு, நான் அங்கேயே போய் பஸ்ல இறங்கி இருப்பேன். இறங்கிடுறா, நம்ம வண்டியில போலாம் வண்டியில போலான்னு வண்டியில உட்கார வச்சுட்டு பள்ளத்துல கொண்டு கீழே தள்ளிவிட்டு, அடா ஐயோ கேப்பாடே, பட்ட ரணமும் ஆறல, 3 பல்லும் போச்சு, 9 தையல் போட்டு வச்சுக்கிறேன் பாத்தியாடா.
என்னாச்சுங்க? ஆ ஆ ஆ
டேய்,
எஜமா நீ ஒவ்வொரு கூட போடுறா.
போடுற.
யோ சும்மா யோ
தையல் போட்டு வச்சுக்கிறேன் 9.
அது புரியாதியா சத்தமா பசங்க பாதி சிரிப்பாங்க, பாதி பேர்
சும்மாரியா, சத்தியமா சொல்றேன். 5000 கொடுத்தாரு எங்க ஓனர். பல்லு கட்டலன்னு பல்லு கட்டினியா?
அடா
சிரிப்பாங்க.
5000 எடுத்துட்டு போய் வாங்கி சாப்பிடல, இவன் தாலி அறுத்து போட்டான்.
அடா பாருங்க, 2021 முடிஞ்சு 2022 பிறந்துச்சுடா.
என்ன? 23 கூட வருமா கிடையாது, கணக்கு தான்.
ஏய், கூடக்கரன்னு சொல்லிட்டு நோட்ல எழுதினீங்களா கண்டி?
இவெல்லாம் ஆட்டமே பார்க்க மாட்டான். ஆட்டம் மாறும்.
ஆ டே இங்க வாயா.
கொடுத்தீங்களாடா? டே,
நோட்ல ஏன் சொல்ல பார்த்தே இல்லையா?
நோட்ல எழுதி சொல்ல பாத்துட்டா.
அதான் சொல்ல போச்சு போ.
போடா
போயிட்டா எஜமா போயிட்டா.
போடா.
போடா போடா.
நீ என்னத்த பண்ண போறியோ போ.
ஏங்க வாங்க இங்க. எப்போது பார்த்தாலும் அவ பின்னாலே தான் உனக்கு வேலை. என்ன மறந்துட்டேன்னா
கற்பகா, நான் உன்னை தேடி வரும் நேரத்தில் அரண்மனையிலேயா இருப்பதே கிடையாது.
அவ வீட்டு பீச்சுக்கு போற, பார்க்கு போற, மொத்தம் சுத்திட்டு வரேன் நீ.
நான் என்ன சொல்வது கற்பகா, நான் வரும் நேரத்தில் நீ ட்ரெயின் ஏறி விடுகின்றாய். நான் ஒன்றுமே செய்ய முடியவில்லை.
அப்படியா?
ஆமா,
ஏங்க உங்களை பார்க்க போது எப்படி தெரியுமா?
எப்படி
அடா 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 ராஜா, பருத்தி எடுக்க
பருத்தி எடுக்கையிலே நான் பல நாளும் பார்த்த மச்சான். ஓடித்தா வந்திருப்பேன் தெரியலையே முன்னாடி, தேடித்தா வந்திரு தெரியலையே முன்னாடி, ஓடித்தா வந்திருப்பேன் நான் உன்னை மட்டும் பார்த்திருந்தேன்.
விடு, என்ன விடு. ஏய், எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னங்க? சொல்லிட்டா.
அந்த பேக் தூக்கி போடுற பொத்து அங்க போய் விடு, இந்த பேக் தூக்கி போடுற எங்க போய் விடு.
ஆ ஆ அது ஏன் பேக்காச்சு?
இது மட்டும் என்ன மெல்ல வைக்கிறேன்.
ஓ ஏமோ ஏமா கொஞ்சம் தூக்கு, நான் பாக்குறேன்.
என்னடா? டேய் எதடா?
கொஞ்சம் தூக்கு.
டேய் எதை தூக்க சொல்ற?
அட பேக் தூக்கி என்ன படுத்து பாக்கட்டும்.
அப்படி சொன்னா தானே தெரியும்.
ஆ சன்னமா தூக்குவேன்.
எச்சி மூடு வாயே.
ஆகட்டும், நான் பாக்குறேன். இதுல என்ன நடக்குது?
டேய் இதுல என் பட்டு புடவை, உள்பாவாடை, பிளவுஸ் பிட்டு, உள்பாவாடை, டேய் என் உள் பிரா கூட இருக்குதுடா.
ஆ ஆ ஆ ஆ ஓ ஏதோ புறாக்குதா?
டேய் பிரா உள்ளாடை.
ஆ
அது மட்டும் இல்லடா.
என்னம்மா
ஐயோ டேய் என்னடா பையா, யாருடா இது?
என்ன இதான் அப்படி குடியா? ஓ ஏமோ இதுவாமா?
ஆ ஆ
இது ரைஸ் உள்ள மிளகா தள்ளுறது மாதிரி. ஐயோ ஐயோ. ஆ ஓ எதுவோ நான் தெரியாதான் கேக்குறேன்.
ஐயாவுடா, அவரு என்கிட்ட இதுல வச்சாரு.
இதுலயே வச்சு அதுல வைக்கணும் தானே சும்மா தானே கிடையாது.
ஏய், இந்த அரண்மனையில் எத்தனை ஆண்டு காலமாக வேலை செய்து கொண்டிருக்கின்றாய்?
என்ன 9.
9 வருடமாக வேலை செய்து கொண்டிருக்கின்றாய்.
ஆ 2 பேரும்.
அரண்மனையில் இருப்பது எத்தனை பீரோ? 2 பீரோ.
ஆ ஓ
ஏய், அதில் வைத்தால் என்ன, இதில் வைத்தால் என்ன?
ஆனா ஒண்ணுங்க, நீ வச்சுனா ரெண்டுத்துல 2 மணி நேரம் அடக்க மாட்டேன். மரியாதை கட்டு போடும். ஒண்ணுமே அதுல வைக்காத, அந்த ஓலை கையில வச்சுக்கோ. எடு.
போடா.